வணக்கம் டாக்டர்.
வணக்கம்
டாக்டர். சமீப காலமாக இந்த உணவு மற்றும் ஊட்டச்சத்து இதை பற்றி நிறைய தகவல்கள் வந்து பரிமாற்றம் நடந்துகிட்டே இருக்கு. இவ்வளோ கொஞ்ச காலத்துக்கு முன்னால் வரைக்கும் கூட இவ்வளவு இன்ஃபர்மேஷன் எக்ஸ்ப்ளோஷன் இருக்கல. மருத்துவர்களும் பேசுகிறாங்க, நிபுணர்கள்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினரும் வந்து பலதரப்பட்ட தளங்களில் உணவு மற்றும் ஊட்டச்சத்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. நிறைய தகவல்கள் கிடைச்சிட்டு இருக்கு. இது ஏன் இப்போ சமீபமாக இந்த இந்த ஒரு ட்ரெண்ட் எப்படி வந்தது?
எல்லாருக்கும் வணக்கம். இந்த ட்ரெண்ட் ஏன் வந்தது அப்படின்னா, நாங்கெல்லாம் வந்து மருத்துவம் படிக்கும்போது, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல படித்தேன். நாங்கெல்லாம் படிக்கும்போது மருத்துவத்துல வைத்திய முறை எப்படி இருக்கும்னா, ஒரு வியாதி இருக்கும், வியாதிக்கான காரணம்னு சொல்லப்படும், காரணத்துக்கான மூல காரணம், அதோட சிம்டம்ஸ், அதுக்கான இன்வெஸ்டிகேஷன்ஸ், அதுக்கான வைத்திய முறை, இப்படிதான் படிப்போம். வைத்திய முறை எப்படி இருக்கும்னா, மருந்து மாத்திரையை பத்தி படிப்போம். கிட்டத்தட்ட இந்த முறையில தான் கடந்த ஒரு நமக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து மருத்துவ கல்வி இருந்திருக்கு. இப்ப நான் வந்து ஒரு அரசு மருத்துவ கல்லூரியில ஒரு உதவி ஆசிரியராக மருத்துவ பிரிவுல வேலை செய்யறேன் ஒரு இருபது வருஷமா கீழ்ப்பாக்கம் மருத்துவ கல்லூரியில. நான் என்ன படிச்சேன் அப்படின்னா, எனக்கு இருக்கிற என்னோட ஃபீச்சர்ஸ், இப்ப இந்த மூஞ்சி எப்படி இருக்கு, இந்த கண் எப்படி இருக்குன்னா, இது எங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து வந்தது, அப்பா அம்மாவோட மரபணு தான் எனக்கு முழுமையா வந்தது, இதை நான் வெளிக்கொணர்றேன், இதுதான் புரிதல். இதுக்கு பேர் ஜெனட்டிக்ஸ்னு பேர். அதாவது என்னன்னா, அப்பா அம்மாவோட டிஎன்ஏ, டிஎன்ஏல இருந்து ஆர்என்ஏ, ஆர்என்ஏல இருந்து புரோட்டீன், இதுதான் எங்களுக்கான புரிதல். நாங்க படிச்சப்போ இருந்த மருத்துவ புரிதல் இதுதான். இதுதான் ஜெனட்டிக்ஸ், இதை தான் நாங்க படிச்சோம். இப்போ அப்படி இல்லை, ஒரு சின்ன மாற்றம் இருக்கு. என்ன மாற்றம் இருக்குன்னா, டிஎன்ஏல இருந்து ஆர்என்ஏ, ஆர்என்ஏல இருந்து புரோட்டீன் வரதுக்கு முன்னாடி மைக்ரோ ஆர்என்ஏ அப்படின்னு ஒரு புதிய கூரை நுழைச்சிருக்கோம். நாங்க நுழைக்கல, மருத்துவ உலகம் நுழைச்சிருக்கு. இந்த மைக்ரோ ஆர்என்ஏ முதல்ல வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பேர், கேரி ரஃப்கின் அண்ட் விக்டர் ஆம்ப்ரோஸ்னு ரெண்டு பேர் வந்து ஒரு சின்ன புழுவுல இந்த மைக்ரோ ஆர்என்ஏங்கிற ஒரு தாது பொருள் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல. ஆனா தொண்ணூத்தி மூணுல இவங்க சொன்னப்ப இதை வந்து யாரும் பெருசா எடுத்துக்கல. இவங்க வந்து சொன்னது ஒரு சின்ன பூச்சியில, அந்த பூச்சிக்கு இருந்த எண்ணிக்கை, செல் எண்ணிக்கை வந்து வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது செல் தான். அதனால யாரும் அதை ரொம்ப பெருசா சீரியஸா எடுத்துக்கல, அப்படியே ஓடுச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி ஏழுல ஷின்யா யமனாகான் ஒருத்தர், ஜப்பானீஸ் ஸ்காலர், அவர் வந்து சில மரபணுக்களால் முதிர்ச்சி அடைந்த செல் முதிர்ச்சி அடையா நிலைக்கு கொண்டு போக முடியும்னு சொன்னார் ரெண்டாயிரத்தி ஏழுல. அது வந்து உலகத்துக்கு ரொம்ப புதுசு. என்ன புதுசு அப்படின்னா, ஒரு முதிர்ச்சி அடைந்த செல் அதோட பழைய நிலைக்கு திரும்ப முடியாதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து நாங்க படிச்ச காலம் வரைக்கும் இதுக்கு பேர் சென்ட்ரல் டாக்மா அப்படின்னு வரையறுக்கப்பட்டது. பிரான்சிஸ் கிரிக் அப்படின்னு ஒரு பெரிய சயின்டிஸ்ட்னால. இவர் பிரான்சிஸ் கிரிக் யாரு அப்படின்னா, பிரான்சிஸ் கிரிக்கும் ஜேம்ஸ் வாட்சனுங்கிற ரெண்டே பேர் தான் டிஎன்ஏ, அதாவது நான் சொன்னேன் இல்லையா, டிஎன்ஏல இருந்து ஆர்என்ஏ வருது, ஆர்என்ஏல இருந்து புரோட்டீன் வருது. புரோட்டீனுங்கிறது எதுவும் இல்லை, நம்ம மொத்த உடம்பு முடியிலிருந்து நகம் வரைக்கும் ஒரு புரோட்டீன் தான். ஸோ இந்த இந்த டிஎன்ஏ இருந்து ஆர்என்ஏ, ஆர்என்ஏல இருந்து புரோட்டீனுங்கிறது ஃப்ளோ ஆஃப் பயாலாஜிக்கல் இன்ஃபர்மேஷன் சொல்லுவோம். இந்த இதுக்கு பேர் சென்ட்ரல் டாக்மான்னு ஒரு பேர் வச்சாங்க. இந்த சென்ட்ரல் டாக்மா எப்படின்னா கேள்வி கேட்க முடியாத மத்திய மருத்துவ உண்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். சென்ட்ரல் டாக்மா. இந்த டாக்மா, சென்ட்ரல் டாக்மா பிரின்சிபிள்ல தான் கடந்த அறுபதுல இருந்து எழுபது வருஷமா மருத்துவ உலகம் இயங்கிட்டு இருக்கு. இந்த ஷின்யா யமனாக்காங்கிற இந்த சயின்டிஸ்ட் வந்து முதிர்ச்சி அடைந்த செல் முதிர்ச்சி அடையா நிலைக்கு சில சூழல்கள் வரும்போது மாறலான்னு சொன்ன பிற்பாடு. ஆனா எல்லாருக்கும் ஒன்று புரியணும். இப்ப Francis Crick and James Watson ரெண்டு பேர் சொன்ன, இவங்க ரெண்டு பேர் தான் டிஎன்ஏவோட டபுள் ஹெலிக்ஸ் ஸ்ட்ரக்சரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல சொல்றாங்க. இவங்க சொன்னதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் மாரிஸ் வில்கின்ஸ்னு ஒருத்தருக்கும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நோபல் பிரைஸ் ஃபார் மெடிசின் கிடைக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இதே வருஷம் ஜான் கர்டன் ஒருத்தர், ஒரு பிரிட்டிஷ்காரரு, அவர் வந்து தவக்கலைகள்ல முதிர்ச்சி அடைந்த தவக்களை செல்ல முதிர்ச்சி அடையா நிலைக்கு கொண்டு போக முடியும்னு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ல காட்டினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அதே வருஷம் தான் கிரிக், வாட்சன் அண்ட் வில்கின்ஸ் மூணு பேரும் நோபல் பிரைஸ் ஃபார் மெடிசன் வாங்குறாங்க. கடந்த நூற்றாண்டின் மிக முக்கியமான மருத்துவ கண்டுபிடிப்பா கருதப்படுறது மருத்துவ உலகத்துல இந்த டிஎன்ஏவோட டபுள் ஹெலிக்ஸ் ஸ்ட்ரக்சர் தான். சோ இவங்க உலகத்தின் சூப்பர் ஸ்டார் ஆனாங்க மருத்துவ உலகத்துல. ஆனா இவங்கெல்லாம் ரொம்ப சின்ன வயசு. இவங்களுக்கெல்லாம் இந்த டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரை சொல்லும் போது வாட்சனோட வயசு இருபத்தி அஞ்சு இவர் இதை கண்டுபிடிக்கும் போது. ஸோ இவங்களோட வார்த்தை தான் பெரும் வார்த்தையா இருந்தது, இறுதி வார்த்தையா இருந்தது மருத்துவ உலகத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இவங்க கொண்டு வந்த இந்த சென்ட்ரல் டாக்மா, அதாவது அப்பா அம்மா கொடுத்த டிஎன்ஏ, டிஎன்ஏல இருந்து ஆர்என்ஏ, ஆர்என்ஏல இருந்து நம்ம புரோட்டீன் வருதுங்கிற கூற்றுல தான் உலகம் இயங்கிட்டு இருந்தது. ஸோ ஜான் கர்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல சொன்னதை யாருமே கண்டுக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல விக்டர் ஆம்ப்ரோஸ் அண்ட் கேரி ரஃப்கின் ரெண்டு பேர் சொன்ன அந்த மைக்ரோ ஆர்என்ஏ தியரியும் யாரும் பெருசா கண்டுக்கல. ஷின்யா யமனாக்காங்கிற அந்த ஜாப்பனீஸ் ஸ்காலர் வந்து மனித செல்களை எடுத்து முதிர்ச்சி அடைந்த செல்லில் இருந்து முதிர்ச்சி அடையா செல்லுக்கு கொண்டு போய் காமிச்சாரு ரெண்டாயிரத்தி ஏழுல. அது உலகத்துக்கே ஒரு ஷாக். ஏன்னா அது வாட்சன் அண்ட் கிரிக் சொன்ன அந்த சென்ட்ரல் டாக்மா பிரின்சிபிள், அப்பா அம்மா கிட்ட இருந்து வந்த மரபணு தான் நம்மளை மாத்துது, நம்மளோட மொத்த உருவமுன்ற அந்த அடிப்படை கான்செப்டையே பிரட்டி போட்டது ஷின்யா யமனாக்காவோட எக்ஸ்பெரிமெண்ட். அதனால ஷின்யா யமனாக்காக்கும் ஜான் கர்ட்டனுக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டின் நோபல் பிரைஸ் ஃபார் மெடிசின். என்ன அப்படின்னா, இதெல்லாம் வருஷங்கள் சொல்றது வெகு முன்னாடி, அதாவது ரொம்ப வருஷம் ஆகல, கடந்த பதினஞ்சு வருஷத்துக்குள்ளாரதான் ஜான் கர்ட்டனுக்கும் யமனாக்காக்கும் நோபல் பிரைஸ் ஃபார் மெடிசின் கிடைக்குது. In fact shortest time period ஒரு ரிசர்ச் பேப்பருக்கும் நோபல் பிரைஸ்க்கும் ஷின்யா யமனாக்காக்கும் longest time period between the primary research paper and their Nobel Prize John கர்ட்டனுக்கும் சேர்த்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கொடுக்குறாங்க. ஸோ ஒரு சூழல் இருக்கும் பொழுது செல் தன்னை மாத்தி அமைக்குது அமைச்சிக்குதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இப்ப கடந்த பதினஞ்சு இருபது வருஷத்துல இல்லை. அதனால இந்த போன வருஷம் விக்டர் ஆம்ப்ரோஸ் அண்ட் கேரி ரஃப்கின் இவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் போன வருஷத்திற்கான Nobel Prize for Medicine twenty twenty four கிடைச்சது. இப்போ எல்லாருக்கும் என்ன கேள்வினா, கேள்வி நியூட்ரிஷன்ல தானே டாக்டர், நீங்க எதுக்கு ஜெனடிக்ஸ் சொன்னீங்க நீங்க கேட்பீங்க. ஏன்னா எந்த காரணத்தினாலும் மரபணு மாற முடியாதுங்கிறது தான் எங்களோட புரிதலா இருந்தது. ஒரு அறுபது ஒரு பத்து வருஷத்துக்கு, ஏன் பத்து வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடின்னு கூட நீங்க வச்சுக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் கூட முழுமையான புரிதல் வந்து அப்பா அம்மா கொடுத்த மரபணுல இருந்து தான் நம்மளுடைய பரிமாணம், நம்மளுடைய ஃபீச்சர்ஸ் எல்லாமே வருதுன்னு புரிஞ்சிட்டு இருந்தோம். ஆனா இப்போ என்ன சொல்றோம்னா, மைக்ரோ ஆர்என்ஏங்கிற ஒரு சின்ன ஒரு ஒரு புரோட்டீன் வந்து எல்லா உயிர் செல்களிலும் இருக்குங்கிறது தான் இப்ப சயின்ஸ். மனுஷ செல்லுலயும் இருக்கு. ஆனா அவங்க சொன்னது ஒரு புழுல. இந்த மைக்ரோ ஆர்என்ஏ என்ன பண்ணுதுன்னா, ஒரு செல்லின் சூழல் மாறும் பொழுது ஒரு செல் தன்னை முழுமையா மாத்தி அமைச்சிக்குதுங்கிறது தான் இப்ப சயின்ஸ். என்ன டாக்டர் பெருசா சூழல் மாறுதுன்னா, செல்லுக்கு வந்து சூழல், வெளிப்புற சூழல் முக்கியம். நம்ம என்ன மூச்சு காத்து உள்ள போது, நம்ம குடிச்ச தண்ணியில எவ்வளவு பழைய நச்சு மருந்து இருந்தது, என்ன சாப்பிட்டது உள்ள போகுது. ஆனா முக்கியமான சூழல் ஒரு செல்லுக்கு நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டிலிருந்து வரக்கூடிய வேதியியல் மாற்றம் தான் செல்லின் நுண் சூழல். இந்த மைக்ரோ என்விரான்மெண்ட் சொல்லுவோம். இந்த செல்லின் நுண் சூழல் மாறும் பொழுது டிஎன்ஏவோட பரிமாணம் வெளிக்கொணர்தல் கம்ப்ளீட்டா மாறுது. அதன் வெளிப்பாடு தான் கிட்டத்தட்ட எல்லா சிறு பெரு வியாதிகளுக்கும் வயோதிகத்தனத்துக்குமான முக்கியமான காரணமா கருதப்படுது. சோ சாப்பாட்டினால் மரபணுவே மாறும், ஏன்னா சூழலினால் மரபணு மாறும் என்போது நம்ம முக்கியமான சூழல், நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற சூழல் சாப்பாட்டினால் நிர்ணயம் பண்ணப்படுதுங்கிறதுனாலேயே நம்ம செல்லுடைய உள் சூழலை நுண் சூழலை மாற்ற வேண்டும் என்றால் நம்மளுடைய சாப்பாட்டை மாத்தணும். அதனால தான் கிட்டத்தட்ட எல்லா மருத்துவர்களும் சாப்பாட்டை பத்தி சொல்றாங்க.
அருமையான அறிவியல் பூர்வமான விளக்கம் டாக்டர். அதாவது எல்லாருமே மேம்போக்காக உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நீங்க வந்து அந்த செல் ஸ்ட்ரக்சர் வரைக்கும் எங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க. இதை பார்க்குற நேயர்களுக்கு என்ன ஒரு புரிதல் கிடைக்கும் அப்படின்னா, மரபணுக்கு மரபணுக்களால் ஏற்படும் பிரச்சனைகளை கூட நாம் சரியான உணவு முறைகளால் நிவர்த்தி செய்ய முடியும் அப்படின்னு தெரியுதுங்க. நன்றி டாக்டர்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.